ஆயுள் பலம் பெருகவும் நவக்கிரகங்களின் தாக்கங்கள் நீங்கவும் ஓத வேண்டிய கோளறு திருப்பதிகம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ரசனிப்யச்ச ராகவே கேதவே நமக. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ரசனிப்யச்ச ராகவே கேதவே நமக. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ரசனிப்யச்ச ராகவே கேதவே நமக. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேலணிந்த நுளமே புகுந்தாதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு ரெண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. என்பொடு கொம்பொடாமை இவை மார்புலங்க எருதேறி ஏழையுடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்த நுளமே புகுந்த அதனால் ஒன்பதொடொன்றொடேழு பதினெட்டொடாறு முடனாய நாள்களவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. உருவளர் பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலா கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்த நுளமே புகுந்த அதனால் திருமகள் கலையதூர்தி செய்ய மாது பூமி திசை தெய்வமான பலவும் அருநெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வட ஆலிருந்து மறையோது மங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து நுளமே புகுந்த அதனால். கொதியுறு கால நங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நஞ்சணி கண்டன் எந்தை மடவாழ்தனோடும் விடையேறு நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்து நுளமே புகுந்த அதனால். வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் மின்னும் மிகையான பூதமவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வாழ்வரி அதள தாடை வரி கோவணத்தர் மடவாழ்தனோடு உடனாய் நாள் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்த நுளமே புகுந்த அதனால். கோளரி உழுவையோடு கொலை யானை கேளல் கொடு நாகமொடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. செப்புள முலைநன் மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வ நடையார் ஒப்பிள மதியம் அப்பும் முடிமேலணிந்த நுளமே புகுந்த அதனால். வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்து வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வேள்பட விழிசைதன்று விடை மேலிருந்து மடவாழ்தனோடுமுடனாய் வாழ்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து நுளமே புகுந்த அதனால். ஏழ்கடல் சூழிலங்கையரையந்தனோடும் இடரான வந்து நலியாம் ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசு ஏறும் வெங்கள் பரமன் சலமகளோடருக்கும் முடிமேலணிந்து நுளமே புகுந்த அதனால். மலர்மிசையோனும் மாலும் மறையோடு தேவர் வரு காலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசையற்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேலணிந்து நுளமே புகுந்த அதனால். புத்தரொடு அமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநேறு செம்மை திடமே. அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தேனமர் பொழில்கொள் ஆலை விளை செந்நெல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் திகழ நான் முகநாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவர் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணமுறை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ரசனிப்யச்ச ராகவே கேதவே நமக. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ரசனிப்யச்ச ராகவே கேதவே நமக. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ரசனிப்யச்ச ராகவே கேதவே நமக.